அருள் நிறைந்த காட்சிகளை எல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து தன் உள்ளத்துகளை பார்த்து நிறைவேற்றி கொண்டிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் உங்கள் அனைவருடைய உள்ளங்களும் என்னாலும் இன்பட்டு மனநிறைவோடு வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் நம்முடைய ஆன்மீக உலகத்தில் ஆன்மீக உலகம்னு தனியே சொல்றோம் அப்படி ஒரு உலகம் இருக்கான்னு இங்க கேட்கக்கூடாது ஆன்மீகவாதிகளா கூடுகிற ஒரு தன்மைக்கு ஆன்மீக உலகம் அப்படின்னு சொல்றோம் கடவுளை நினைக்காத மனதே இருக்காது நம்புகிறவன் வந்து பக்தியோடு நினைக்கிறான் நம்பாதவன் எதிரியாக கூட நினைக்கிறான் இறைவனை இதற்கு எத்தனையோ புராணங்கள் நமக்கு எடுத்துக்காட்டாகத்தான் நமக்கு இருக்கு குறிப்பாக விஷ்ணு புராணத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இந்த புராணங்கள்ல உள்ள ஒவ்வொரு கருத்துக்களுமே மனிதனை நல்லா வாழ வைக்கிறதுக்கு தான் அவன் உள்ளத்துல இருக்கக்கூடிய அறியாமை மாயை இவைகளெல்லாம் விலக்கி அவனை தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த பிராணங்கள்ல நமக்கு நிறைய கருத்துக்கள் கதைகள்லாம் நமக்கு கிடைத்திருக்கும் எதுவுமே பொய்யாக இருக்காது கதையில கற்பனையில பொய் இருந்ததுக்குலாம் ஆனால் உணர்த்திய கருத்துக்கள் வந்து இருந்திருக்கும் மெய்யா இருந்தது அதுதான் ஒரு பெரிய விஷயம் சனகாதி முனிவர்கள் என்பது யாருன்னா பிரம்மதேவனுடைய நாலு குழந்தைகள் நாரதரோட சேர்த்து அஞ்சு பிள்ளைங்க நாரதரோட சேர்த்து ஐந்து பிள்ளைங்க அஞ்சு பிள்ளைகளும் அஞ்சு பஞ்ச புலன்களுக்கு ஞான தர்க்கமாகவே வாழ்ந்த மக்கள் அந்த மகாவிஷ்ணு உந்தி சுளியில் உழைத்தெழுந்த ரோம பசுந்தாள் ஒன்றிரண்டில் பிரம்மன் பிள்ளையாக பிறந்தார் அதனால பிரம்மா வந்து யாருன்னா மகாவிஷ்ணுடைய பிள்ளை தான் நம்முடைய பிராணங்களை வந்து மனித பாவனையாகவே வச்சு எழுதி மனித பாவனையாகவே காட்டி நமக்கு கதை புகட்டியது தான் பிராணங்கள் பாவனை என்பது என்ன அதை போல இது இதை போல அது என்று சொல்வது தான் கடவுளை வணங்கும் பொழுது கூட பூமானையை போடுறோம் நம்ம கழுத்துல போட்டா மனக்கும் அந்த மனம் சாமிக்கும் இருக்கட்டும்னு சொல்லி சாமிக்கும் போட்டுருக்கோம் அறுசுவை உணவை படைக்கும் இறைவனுக்கு படைச்சி சாப்பிடணும்னு சொல்றோம் அதை சாப்பிட்டதை யாரும் பார்க்கல ஆனா படைச்ச உடனே நம்மளுடைய உண்மை மனசு என்ன சொல்லுது ஆண்டவனுக்கு அர்ப்பணிஷ்டம் இனி நம்ம சாப்பிடலாம் அவர் உள்ள மாற ஏற்றுக்கொள்வாருன்னு நம்ம ஒரு பூரணத்துக்கு வாரம் அப்ப நம்மளை மாதிரி அவர் சாப்பிடுவாருங்கிற பாவனையில தான் அவரை நம்ம கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் நமக்கு இரண்டு கண்கள் இந்த உலகத்தை பார்க்கறது மாதிரிதான் அவர் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிதான் அவருக்கு ஒரு உருவத்தை வச்சு அந்த உருவத்துக்கு ஐம்புரன் ஐம்பொறிகளையும் காட்டி ஓவியமாய் காவியமாய் சிற்பிகளாய் சிலைகளாய் காட்டி நம்ம இன்னைக்கு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் ஏன் நம்முடைய உள்ளத்தை வந்து அந்த இடத்துல பறி கொடுக்கணும்னா அப்படி நம்மளை மாதிரியே ஒரு ரூபம் வேணும் என்பதற்காக தான் அந்த உருவம் ஓவியங்களை நம்ம வந்து கருதி பாவனை பக்தியில நம்ம மூழ்கி இன்னைக்கு வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இந்த பாவனை பக்தி நமக்கு இன்னைக்கு வரல அப்படின்னு சொன்னா நம்மால இன்னைக்கு ஆன்மீகத்துல வந்து நிறைய பேர்கள் வந்து பக்தர் உலகத்துல திருப்தி அடைஞ்சிருக்க முடியாது இந்த பாவனை பக்தியை தாண்டியவர்கள் யாருன்னு சொன்னா சித்தர்கள் யோகியர்கள் ஞானியர்கள் அவங்களுக்கு உருவமே தேவை அவன் உணர்வையும் சரீரத்தை இயக்குகின்ற இந்த ஆன்மாவையும் அவன் பெரிதாக கருதி இந்த பிரபஞ்சம் இருக்கக்கூடிய பேராற்றல் தான் இறைவன்கிற உண்மையை உணர்ந்து ஆத்மரீதியாக அவன் வணங்கிடுவான் அவன் சித்தனாயிருந்தான் ஆனா சராசரி மனிதனுக்கு என்ன தேவைப்படுது உருவ வழிபாடு தேவைப்படுது அந்த பக்குவ நிலைக்கு வர்றது வர அதனால தான் அதுக்கு பேர் பாவனை பக்தி அப்படின்னு அர்த்தம் அந்த பாவனை பக்தியை வச்சுதான் நம்ம இன்னைக்கு இந்த எல்லா விஷயத்தையும் இன்னைக்கு நமக்கு செயல்பட்டுக்கிட்டு வாரோம் நம்ம உள்ள வருத்தப்பட்டா உடனே ஒரு கோயிலுக்கு போய் நம்முடைய கண்களில் இருக்கக்கூடிய கண்ணீரை விட்டுட்டு உள்ளத்தில் இருக்கக்கூடிய உணர்வுகள் எல்லாம் கடவுளே உனக்கு நான் காணிக்கை தந்துட்டேன் ஏதோ உங்ககிட்ட முறையிட்டுட்டப்பா இனிமே நீ என்னை காப்பாத்திடுவேன் அந்த நம்பிக்கையில நான் வீடு திரும்பதையா அப்படின்னு உள்ள மாதிரி நினைச்சிட்டு போவோம் அப்போ அவன் மனத்தை எங்கே விட்டுட்டான் இறைவன் விட்டுட்டான் அதுக்கு ஒரு ஸ்தலம் வேணும் அதுக்கு தான் இந்த கோயில் இந்த அருமையான வழிபாடுகள் இந்த ஆன்மீக தேரிகள் இவைகள்லாம் நமக்கு வந்து தோன்றுச்சு இந்த பாவன பக்தியை மெய்யாக உணர்ந்து பக்குவப்பட்டவன் தான் ஒரு புரண சக்தியே அவன் பெற்று அதுக்கு தான் இந்த பாவனைகள் தேவை மகாவிஷ்ணு வைகுண்டத்திலே பள்ளிக்கொண்டு இருக்கிற பொழுது துவாரபாலகர்கள் இரண்டு பேர்கள் வாசலில் நின்றாங்க அவங்க ரெண்டு யாருன்னா யாரா இருந்தாலும் அவங்கள மீறி தான் கோயிலுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காங்க சனகாதி முனிவர்கள் நீராடி விட்டு தாத்தாவாகிய மகாவிஷ்ணுவை தரிசனம் செய்ய வேண்டும் என்று நினைத்து நாலு பேர்கள் இணைஞ்சாங்கன்னா வாசல்ல வந்து நின்றாங்க விஷ்ணுவை நாங்கள் பார்க்க வேண்டும்னு சொன்னாங்க எங்கள் அனுமதி இல்லாமல் போகக்கூடாதுன்னு சொன்னாங்க துவாரப்பாளர்கள் நின்ற எங்க தாத்தா அவர் நாங்க போவோம்னு சொல்லி உள்ள நுழைஞ்சோம் உள்ள வெளியே என்ன நடக்குங்கிறத உள்ளே வைகுண்டம் உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காரு யாரு அந்தரங்கன் அவருக்கு பேரு அந்தரங்கன் யாருக்கும் தெரியாமலே எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருப்பார் ஒன்னும் அந்தரங்கம் யாவும் அந்தரங்கன் அறிவான் அவன்தான் தான் வைகுந்த மீன் வைகுந்த மீன் பாட்டு நம்ம உள்ளத்துக்குள்ள ஒண்ணு நினைச்சாலும் கூட அவனுக்கு தெரியாம நினைக்க முடியாது இந்த உடல் ஒரு சின்ன அசைவு அசைச்சாலும் அவனுக்கு தெரியாம அசைக்க முடியாது அந்த கடவுளுங்கிற மாய சக்தி அப்படிப்பட்டது யாருமே மறைக்க முடியாது புரியுதா அப்பேற்பட்ட பேராற்றல் புகுந்த எம்பருமா நாராயணன் வாசல்ல நாலு பேர் நம்ம பேரப்பிள்ளைகள் வந்து இருக்கிறான் நம்மளை பார்க்கறதுக்குன்னு துடிக்கிறாங்க இந்த ரெண்டு பேரும் விட மாட்டேங்க என்ன நடக்குன்னு பாப்போமேனு அவர் உள்ள இருந்தே கவனிச்சுக்கிட்டு இருக்காரு ஞானக்கண் மூலமா அந்த அளவு நுழைஞ்ச உடனே துவாரப்பாரகர்ல ஒருத்தன் இணைஞ்சா கோவப்பட்டு தண்டயத்தை கொண்டு சனகாதி முனிவருடைய தலையில டாம்னு அடிச்சிட்டான் உள்ள அப்பா அப்படின்னாரு உள்ள வைகுண்ட மகாலட்சுமி இன்னும் சாமி திடீர்னு அடிபட்டது போல கத்து ஆமா என் பக்தன் நாலு பேர்ல ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சு விட்டான் அந்த வழி என் நெஞ்சை தொட்டு பாடு சொன்னார் புரியுதா உங்களுக்கு என்ன புரிஞ்சுது உங்களுக்குலாம் என்ன புரிஞ்சுது உண்மையான பக்தன் ஒருவன் உள்ள மாற பாதிக்கப்பட்டாலும் வருத்தப்பட்டாலும் யாருக்கு தெரிஞ்சிடும் பகவானுக்கு தெரிஞ்சிடும் புரியுதா உங்களுக்கு பகவானுக்கு தெரிஞ்சிடும் பக்தர்களாகி நீங்கள் மனவேதனைப்பட்டு வருகிற ஒவ்வொரு நிகழ்வும் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு சக்தி மூலமாக அதான் குருவுருடைய ஞானம் அதான் குருவின் ஞானம் அது மாதிரி சனகாதிமொழி ஒரு தலையில அடிச்சது மகாவிஷ்ணு தலை அடிச்ச மாதிரி தெரிஞ்சுக்கோச்சு அதை மாதிரி தான் எங்கேயே இருந்து ஒரு பக்தன் கண்ணீர் வெடிப்பான் ஏங்கன்னா கண்ணீர் நம்ம ஏன் அழுதோன்னு பார்த்தா ரெண்டு நாளைக்குள்ள அழுதவன் நமக்கு பேசுவான் சாமியும் இந்த மாதிரி நினைமாட்டி உன் வீட்டுக்குள்ள என்ன நினைவு நினைச்சிடா அதனால நீ வருத்தப்பட்ட அழுத அப்படின்னு நம்ம சொல்லுவோம் புரியுதா குறிப்பாக நேற்று இருந்து கார் ஓட்டிக்கிட்டு வரும்போது அந்த டிரைவர் இருந்தான்னா ஐயா எந்த தடுதல் நான் போனோம் ஐயா கருப்புசாமி அப்ப நினைச்சு நேற்று நைட்டு ஒரு ஒம்பது ஐம்பது நினைக்கேன் கும்பிட்டு என்னையை நினைச்சான் ஆனால் அவனுக்கு டவுன் போன அடிச்சான் எல்லாம் என்ன என்னைய நினச்சிக்கிட்டு இருக்க ஆமாப்பா நான் நான் இப்போதான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணேன் உங்களை கும்பிட்டவங்க புரியுதா உங்களுக்கு அப்போ அவனுடைய உணர்வு என்ன சொல்லுது நம்ம கருப்பசாமி தான் நம்ம அப்பா அவர் தான் கருப்புசாமிங்கிற எண்ணத்தை மனதை வச்சுக்கிட்டு அவன் கும்பிட்றான் நமக்கு எல்லாம் நல்லது செய்யணுங்கிற நினைக்கிறான் அந்த உணர்வுகளும் அந்த எண்ணங்களும் அந்த காட்சிகளும் நமக்கு தெரியுது அத மாதிரிதான் இறை சக்தியில் பாதிதான் ஒரு குரு நல்லா புரிஞ்சுக்கணும் இறை சக்தியில பாதிதான் ஒரு குரு அந்த குருவுடைய உள்ளத்திற்கு பகைவனும் கிடையாது உறவுனும் கிடையாது அவனுக்கு எல்லாரும் ஒண்ணுதான் ஒரு புள்ள கோபமாக நடக்க வைக்கும் ஒரு புள்ள சாந்தமா நடக்க வைக்கும் ஒருத்தன் சின்ன தப்பு செய்வான் இன்னொருத்தன் பெரிய தப்பு செய்வான் இன்னொருத்தன் நல்லாவே இருப்பான் அத்தனைவரையும் பக்குவப்படுத்தி தான் பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோத்தன்மை உடையவன் தான் இந்த ஸ்தானத்துல இருக்க முடியும் அவன் தான் குருவாக இருக்க முடியும் உண்மையா இல்லையா அதுதான் இந்த இடத்தினுடைய ஒரு பெரிய மகிந்த அது மாதிரி தலகாதி முனிவரை நினைச்சு உடனே அங்கிருந்து வந்தாரு மகாவிஷ்ணு ஏனப்பா என் பேரப்பிள்ளைகளை அடித்தீர்கள் சாமி உங்களுடைய என்னுடைய அனுமதி எல்லாம் உள்ள நுழைஞ்சா அடிச்சோம்னா உடனே நீ வந்து என்னுடைய நல்ல பத்தனை நீ வருத்தப்பட வச்சதுனால நீ இரணியனாக போவாய் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் வந்துச்சு அவன் தான் ரெண்டு கேள்வி கேட்டாங்க என்னை பக்தியாக நினைத்து உன்னுடைய பிறவியை முடித்து கொள்ள வேண்டும் என்பவன் பல ஆண்டுகள் ஆகும் என்னை எதிரியாக நினைச்சு முக்தி பெறணும்னு சொன்னா ஒரே பிறவியில முடிஞ்சிடும் பல பிறவி வேணுமா ஒரு பிறவி வேணுமான்னு கேட்டாரு விஷ்ணு ஒரு முரணை வந்தான் ரெண்டு பேர்ல ஒருத்தன் எனக்கு ஒரே பிறவி போதும் வேற பிறவி எனக்கு வேண்டாம்னான் அப்படின்னா நீ இரணியனாக பிறந்து எனக்கு எதிரியாக இருப்பாயின்னு சொன்னார் அந்த ஒருத்தன் ஒருத்தந்தான் இரணியனாக பிறந்து சாமிக்கு எதிர்ப்பாக நடந்து தன் உள்ளத்துக்குள்ள அவனுக்கு எல்லாமே தெரிஞ்சுது இரணியனுடைய வரலாறு அடிக்க படித்து பார்த்தீங்கன்னா தெரியும் அவன் உள்ளத்துக்குள்ள வாய் வந்து அரி நரி நீ எல்லாம் ஒரு வித்துமா நீ என்ன காக்கும் தெய்வமா அப்படி எல்லாம் ஏற்றுவான் ஆனா அவன் உள்ளத்துக்குள்ள சொல்லுவான் எந்த விஷயம் இருந்தாலும் அவன் வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் இருப்பான் அவன் வெளியே வெளிப்படையா வரணும் அப்படி வந்தாத்தான் நமக்கு முக்தி கிடைக்கும்ங்கிறதுக்காகவே உள்ளத்துக்குள்ள நினைச்சுக்கிட்டு மகாவிஷ்ணுவை எதிர்ப்பா ஏசுவான் பேசுவான் சண்டை போடுவான் கடைசி அவரே வந்து அவனை முக்தி ஆகிட்டாரு அப்படி ஒரு வரலாறு நடந்துச்சு ஆனாலும் மனிதனுடைய நினைவுகள் எப்பொழுதும் உயர்ந்ததாகத்தான் இருக்க வேண்டும் உங்களுடைய உள்ளத்துல ஓடுறதெல்லாம் எனக்கு தெரியுது ஆனா எல்லாத்துக்கும் சொல்லக்கூடிய கட்டளை எனக்கு கிடைக்கணும்னு நான் சொல்லணும் அதனால உங்க எல்லாருடைய உள்ளத்திலும் பகவான் கருப்பசாமி வாழ்ந்து கொண்டிருக்கிறார் எல்லாரும் சாமியுடைய பிள்ளைகள் யாரும் தளர்வாக நினைக்காதீர்கள் யாரும் தளர்வாகவோ தாழ்வாகவோ நினைக்காதீங்க எல்லாருமே கர்ப்பசாமியுடைய பிள்ளைதான் நீங்க எல்லாருமே நம்ம சாமியால் அரவணைக்கப்படுகிறீர்கள் எல்லோரும் அவருடைய அருளாசியை பெறுகிறீர்கள் எல்லோரும் அவருடைய அன்புக்கு கதாபாத்திரமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள் உங்கள் எல்லாரும் உள்ளத்திலும் எல்லார் உணர்விலும் கலந்து உங்களை நிச்சயமாக கரை சேர்ப்பார் நிச்சயமாக வாழ வைத்துக் கொண்டு இருக்கிறார் வாழ வைப்பார் உங்களுடைய மாசட்ட மனதில் இறைவன் குடிகொண்டு இருக்கிறான் மனமே ஈதன் கோயில் என்று சொல்லி அருள் வாக்க வாழ்க வணக்கம் ஊருது